ஏன் ஜெகா, நீ திருப்பூரில் இருக்கும்போது நீ என்ன சேலரி வாங்கியிருப்ப? நான் என்ன ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு நாள் ஷிஃப்ட்டுக்கு வந்து 274 ரூபா வாங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பீஸ் ரேட்டுக்கு வேலைக்கு போனேன். அப்போது ஒரு நாளைக்கு 500 ரூபா, 600 ரூபா, 700 ரூபா, 800 போய் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு கூட மிஷினில் உட்காந்து தப்பேன். ஓ அப்படியா? இப்போ நீ என்ன பண்ணுற? இப்போ என்ன ஒரு saree business பண்ணிகிட்ருக்க? ஓ, எதை இப்போ அதுக்கு எதுக்கு உனக்கு என்ன ஆச்சு? இப்போ என்ன உனக்கு என்ன ப்ராப்ளம்? ஃபஸ்ட்டு ப்ராப்ளமா? 500 ரூபாய்க்கு தச்சிட்டு இருந்த நீ இன்னைக்கு பிஸ்னஸ் பண்ணுறியா? சுற்றி சுற்றி உன்னை மட்டுமே டார்கெட் பண்ணுறாங்களா? அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குல்ல. அவ்வளோ அழகெல்லாம் இல்லை, உன் பின்னாடி அப்படி யாருமே இல்லை, பேக் போன் பார்த்தா எதுவுமே இல்லை, சொத்தும் இல்லை, சுகமும் இல்லை, வீடு வாசல் இல்லை, பெத்த அம்மா அப்பா கூட இல்லை, சொந்த பந்தம் இல்லை, கட்டின புருஷன் இல்லை, ஒரு பிள்ளை வச்சு வாழ்ந்துட்டுருக்க. அப்படி உனக்கு உன் லைஃப் தான் முக்கியம் அப்படின்னா இந்த பிள்ளையை தூக்கி போட்டு போயிருக்கலாமே.